திரைக்கலைஞர் மெட்டி ஒலி திருமிகு காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரைக்கலைஞர் திரு கே மணிகண்டன் அவர்கள். திரைப்பட நடன இயக்குனர் திரு சாண்டி என்கிற சந்தோஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைமாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட சண்டை பயிற்சியாளர் திரு சூப்பர் சுப்பராயன் அவர்கள். திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது தாயார் திருமிகு சுஜாதா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.